தமிழக முதல்வராக இருந்த ஜெயலலிதா கடந்த 5ஆம் தேதி சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் மரணமடைந்தார். அவரது மரணத்தில் மர்மம் இருப்பதாக பலரும் சந்தேகங்களை எழுப்பியுள்ளனர். இந்நிலையில் ஜெயலலிதாவின் மரணத்தில் உள்ள மர்மங்களை வெளிக்கொண்டு வர ஓய்வு பெற்ற நீதிபதிகளை கொண்டு நீதி விசாரணை நடத்த உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளனர் சசிகலா புஷ்பா. ஜெயலலிதா மருத்துவமனையில் இருக்கும் போதே சசிகலாவிற்கு எதிராக குரல் கொடுத்து வருகிறார் சசிகலா புஷ்பா. ஜெயலலிதாவின் கையெழுத்து முறைகேடாக பயன்படுத்தப்படலாம் என ஆளுநருக்கு கடிதம் எழுதினார். சசிகலாவை நேரடியாக பல விவகாரங்களில் குற்றம் சாட்டி வருகிறார் சசிகலா புஷ்பா. அதிமுக பொதுச் செயலாளராக சசிகலா தேர்ந்தெடுக்கப்படக்கூடாது என்பதற்காக பல வழிகளில் குடைச்சல் கொடுத்து வருகிறார். இந்நிலையில் சசிகலா புஷ்பா ஜெயலலிதா அப்பல்லோவில் இருந்தபோது நடந்த சில ரகசியங்களை கூறி வருகிறார். ஜெயலலிதாவிற்கு சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் பேசிய ஆடியோ ஆதாரம் ஒன்று சசிகலா புஷ்பா வசம் உள்ளதாக கூறப்படுகிறது. அந்த ஆதாரத்தை அவர் நீதிமன்றத்தில் ஒப்படைக்க உள்ளதாக கூறப்படுகிறது. அதில் ஜெயலலிதா மரணமடைவதற்கு முன்னர் கோவில் பிரசாதம் என்று உணவோடு சேர்த்து ரகசியமாக கொடுக்கப்பட்ட தீர்த்த ரகசியங்கள் உள்ளதாக சசிகலா புஷ்பா தரப்பு கூறியுள்ளதாக தகவல்கள் வருகின்றன. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.